சமுதாயமான எனது சகோதர சமுதாயம், தலித் சமுதாயம் சகோதரர்களுக்காக இந்த வீடியோ பண்றேன். ஐயாவை வந்து ஒரு ஜாதிய தலைவரா நீங்க பாக்குறீங்களா அப்படின்னா இந்த காணொலி உங்களுக்காக தான் நான் பண்ணியிருக்கேன். ஐயா செய்த சில சாதனைகளை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து காமிக்கணும், உங்களுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கறத புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலி பண்றேன். ஐயா வந்து தன் பாட்டாளி மக்கள் கட்சி கிடைத்த இரண்டே அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், அது ரெண்டும் தலித் சமுதாயத்தை உள்ளவங்களுக்கு தான் கொடுத்திருக்காங்க. ஒன்னு தலித் தலைமுறை, இன்னொன்று ஐயா பொன்னுசாமி அவர்கள். இது உங்களுக்கே அது தெரியும். அடுத்தபடியாக 7 அம்பேத்கர் சிலையை அவரு நிறுவியிருக்காரு, ஒரே நாள்ல நிறுவியிருக்காரு. அடுத்தபடியாக தன்னோட கட்சியின் கொள்கை பாட்டில் அம்பேத்கரை வைத்திருக்கார் மட்டும் இல்ல, அதை கொள்கையை பின்பற்றவரும் கூட. மூணாவது, அவர் இன்னைக்கு ஒரு விஷயம் அவரோட புத்தக வெளியீட்டு விழால வந்து பேசுறாரு. ஒரு அழுகிய நிலையில் இருந்த ஒரு புத உடலை வந்து ஒரு வன்னியர் சமுதாய மக்கள் வந்து அலோவ் பண்ணல அப்படிங்கிறாங்க. அதை தன் தோளில் சுமந்து கொண்டு போய் அடக்கம் செஞ்சிருக்காரு. அவர் ஒரு ஜாதிய தலைவரா? நீங்களே உங்களை கேட்டுங்க, உங்க மனசுல கேட்டுங்க. அடுத்த இரட்டை குலை முறையை ஒழித்திருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சீர்திருத்தவாதியா அவரு பண்ணியிருக்காரு. அவருக்கு நம்ம கொடுக்கிற பெயர் வந்து ஜாதியவாதி. இந்த ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஆம், வன்னியர் சங்கத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக அது மாறுது. அந்த கட்சி மாறும்போது அதிக வன்னியர்கள் அதுல இருந்து இங்க வராங்க. ஏன்னா இல்லைன்னு சொல்ல, உங்களுக்கு ஒரு அண்ணல் பிறந்திருக்கார். இன்னைக்கு இடஒதுக்கீடு என்பது உங்களுக்கு இருக்குது. அப்ப இருக்கும்போது அதனால படிப்பு, வேலை வாய்ப்பு அப்படின்னு நமக்கு முடியாதவங்க, இல்லாதவங்க, அடுத்த கட்டத்துக்கு தகுதியானவங்க மேல போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களை மாதிரி ஒரு பெரும்பான்மை சமுதாயம் தான் அந்த வன்னியர் சமுதாயமும். நீங்க வட மாவட்டங்கள்லாம் போய் பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் நம்ம என்ன நிலைமையில இருக்கோமோ அதே நிலைமையில தான் அவங்களும் இருக்காங்க. அதுக்காக தான் 42 ஆண்டு காலத்துக்கு மேல் அவர் போராடிட்டு இருக்காரு. ஒண்ணு வந்து வன்னியர்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கிறார், உங்களுக்காக சாதனைகள் பல இதை புரிந்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு அண்ணல் கிடைத்திருக்கார், நமக்கு ஒரு அண்ணல் கிடைத்திருக்கார். அண்ணல் மறையவில்லை, ஐயாவின் முகத்தில் நாங்கள் அதை பார்க்கிறோம். எனவேதான் என்னில் அந்த மாற்றத்தை கொண்டு வந்து எங்கள் ஐயாவை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வச்சிடுறேன். மனதில் மாற்றத்தை கொண்டு வாங்க. இந்த திராவிட கட்சிகளின் அரசியலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். நன்றி.